திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது மக்கள் திலகத்தின் ஒரு கோடிக்கு மேல் வசூலித்த படங்கள். மதுரை வீரன் 1956ங்க. நாடோடி மன்னன் 1958. எங்கள் வீட்டு பிள்ளை 1965 இருவேடம். அடிமைப்பெண் வந்து 1969 இருவேடம். மாட்டுக்கார வேலன் 1970 இருவேடம். ரிக்ஷாக்காரன் 1971. உலகம் சுற்றும் வாலிபன் 1973 இருவேடம். உரிமை குரல் 1974. இதயக்கனி 1975. மீனவ நண்பன் 1977. இந்த 10 படங்களும் ஒரு கோடிக்கு மேல் வசூலித்த படங்கள். 1967இல் 9 படங்கள், 1967இல் 4 படங்கள், 1968இல் 8 படங்கள், மொத்தம் 21 படங்கள். இவற்றின் கருப்பு வெள்ளை படங்கள் 16, கலர் படங்கள் 5. இவற்றின் 100 நாட்கள் ஓடிய கருப்பு வெள்ளை படங்கள் 2, முகராசி, காவல்காரன். கலர் படங்கள் 3, அன்பேவா, ரகசிய போலீஸ் 115, குடியிருந்த கோவில். இவை ஒன்று 100 நாட்கள் ஓடிய படம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.